அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய வீடியோவில் வந்துங்க உங்கள் ஆழ் மனதில் எவ்வாறு நம்பிக்கைகள் பதிவாக உருவாகின்றன அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து ஏன் வந்து ஒரு அஃபர்மேஷனோ ஒரு மந்திரமோ அல்லது ஒரு பரிகாரமோ ரிச்சுவலோ வந்து உங்கள் மனதில் இருக்கக்கூடிய பதிவுகளை மாற்றிவிட முடியாது, திருத்திவிட முடியாது அப்படின்னு பார்த்தோம். உங்கள் மனம் என்பது நீங்கள் எதை உண்மையென நம்புகிறீர்களோ, சரியென நம்புகிறீர்களோ, நன்மையென நம்புகிறீர்களோ அதால் வடிவமைக்கப்பட்டது அப்படின்னு நான் பார்த்தோம். இப்போது இன்னைக்கு வந்து எப்படி இந்த நம்பிக்கைகள் உங்கள் ஆழ்மனதில் பதிவாக உருவாகின்றன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்துங்க சின்ன குழந்தையிலிருந்து பிறந்ததிலிருந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் அப்பாவை, சொந்தக்காரங்களை, பக்கத்து வீட்டுக்காரங்களை, நண்பர்களை, கலாச்சாரத்தை, சோஷியல் மீடியா, சினிமான்னு நீங்கள் எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருக்கிறீங்க. இந்த இன்ட்ராக்ஷன்ஸ் அண்ட் அப்சர்வேஷன்ஸ்லேருந்து அவர்களிடம் பழகுவதாலோ அல்லது வந்து கூர்ந்து கவனிப்பதாலோ உங்களையும் அறியாமல் நீங்கள் நம்பிக்கையை உருவாக்குகிறீங்க. ஒன்று, இதுதான் உண்மையாக இருக்கும் அப்படின்னு யூகம் செய்வதால், இன்னொன்று இதுதான் உண்மை என்று உணர்ந்ததால். அப்போது நம்பிக்கைகள் அப்படிங்கிறது வந்து இரண்டு வகைப்படும். ஒன்று, இதுதான் உண்மையாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறது, யூகத்தின் அடிப்படையில் விளைந்த நம்பிக்கை. இன்னொன்று, இதுதான் உண்மை என்று உணர்ந்து அதை நம்பிக்கையாக உருவாக்குவது. இப்போது உதாரணத்திற்கு சிவன் தான் இறைவன் அப்படின்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. நீங்களும் அதை ஏற்றுக்கொண்டீர்கள். கேள்வி கேட்கல, அதை பற்றி எந்த விதமான ஒரு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது, அனுபவமும் கிடையாது. ஆனால் இதை யூகித்து கொண்டீர்கள். இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, வாத்தியார் சொல்கிறாரு, டீச்சர் சொல்கிறாரு, சாமியார் சொல்கிறாரு, கோயில் இருக்குது, அம்மா அப்பா சொல்கிறாங்க, அப்போ இது உண்மையாகத்தான் இருக்கும்னு. இந்த அடிப்படையில் விளைந்த நம்பிக்கைகள் வந்து நேரடி அனுபவத்தால் விளைந்ததல்ல. இது நீங்கள் ஏற்றுக்கொண்டதாலும் யூகித்ததாலும் வந்ததால், அதாவது நீங்கள் கேட்கறதுனாலோ பார்க்கறதுனாலோ போதிக்கப்பட்டதுனாலோ உருவான நம்பிக்கை. இன்னொரு விதமான நம்பிக்கை எப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஒரு தியானம் செய்து கொண்டிருக்கிறீர்கள், சிவன் உங்களுக்கு ஒரு தரிசனமே தந்து விட்டார், உங்களுக்கு அவருடைய டைரக்ட் எக்ஸ்பீரியன்ஸ், நேரடி அனுபவம் கிடைத்து விட்டது. இப்போ இந்த நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து உங்களுடைய உணர்தலிலிருந்து உருவான நம்பிக்கை. அப்போ யூகத்தின் அடிப்படையில் அமைந்த நம்பிக்கை என்பதை மாற்றிக்கொள்ளலாம், அந்த யூகம் தவறாக இருக்கும் பட்சத்தில். ஆனால் நேரடியாக உணர்ந்த நம்பிக்கைகளை மாற்றுவது மிக மிக கடினம். அதே மாதிரி யூகத்தின் அடிப்படையில் சில நம்பிக்கைகளை நீங்கள் உருவாக்கியிருந்தாலும் தொடர்ந்து அந்த மாதிரியான மக்களை, அந்த யூகத்தின் அடிப்படையில் விளைந்த நம்பிக்கையை சப்போர்ட் பண்ணுற மாதிரியான மக்களை, சந்தர்ப்ப சூழ்நிலைகளை, போதனைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இது ஏதோ உணர்ந்த நம்பிக்கை போல் உங்களுக்கு வலுவாகிவிடும்.
ஆனாலும் உங்களுக்கு நேரடியான எந்த அனுபவமும் கிடையாது அப்படின்னு சொன்னாலும் கூட, நீங்கள் அதை ஏதோ நேரடியாக உணர்ந்ததைப் போல நம்ப ஆரம்பிப்பீங்க. இந்த யூகம் வலிமை பெற்றுவிடும். நிறைய மதவாதிகள் பாருங்க, அவங்க வந்து மதத்தை பின்பற்றுபவர்களை பாருங்க, அவங்க அந்த நம்பிக்கையில் கெட்டியாக பிடிச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது நேரடியான அனுபவம் இல்லைன்னு சொன்னாங்க கூட, அவங்க ரிப்பீட்டடாக வந்து அந்த மாதிரியான போதனைகளை கேட்டும் ஃபாலோ பண்ணியும் இருக்கிறதுனால இந்த ரிப்பீட்டட் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் தொடர்ந்து அதை என்ன பண்ணுன்னா இந்த யூகத்தை இப்படி கெட்டி ஆக்கிடும், ஒரு கல் மாதிரி ஆக்கிடும். அப்போது அவங்களுக்குள்ள ஒரு எக்ஸ்ட்ரீம் கன்விக்ஷன், உறுதி வந்துடும். ஸோ இப்படியும் அந்த நம்பிக்கை என்பது உருவாகும். அதே மாதிரி இந்த நம்பிக்கைகள் தான் உங்களுக்கு எண்ணங்கள், உணர்வுகள், நடத்தைகள் இந்த மூன்றையும் உருவாக்குதுன்றதை புரிஞ்சுக்கணும். அதாவதுங்க, ஒரு நம்பிக்கையை நீங்கள் உருவாக்கி விட்ட பிறகு இதுதான் உண்மைன்னு அது உங்களுக்குள் எண்ணங்களையும் உணர்வுகளையும் நடத்தைகளையும் உருவாக்க துவங்கிவிடும். ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது எப்படின்னா, ஒரு ஊதுபத்தி மாதிரி. இப்போது ஊதுபத்தி பற்ற வச்சா என்ன ஆகுது? உங்களுக்கு ஒரு புகை வருது, ஒரு ஸ்மெல் வருது இல்லையா? அது மாதிரி உங்களுக்குள்ள ஒரு எதிர்மறையான எண்ணங்களோ உணர்வுகளோ நடத்தைகளோ வந்துச்சுன்னு சொன்னால், இந்த எதிர்மறை உணர்வுகள், எண்ணங்கள், நடத்தையை கரெக்ட் பண்ணுறதை விட்டுட்டு இதற்கு அடித்தளத்தில் ஒரு நம்பிக்கை இதை உருவாக்கி கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் எதையோ ஒன்றை உண்மையான நம்புகிறதுனால்தான் எனக்குள் இந்த நம்பிக்கை உருவாகியுள்ளது, அதுதான் இந்த எண்ணங்கள், உணர்வுகள், நடத்தைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றதுன்னு புரிஞ்சுக்கணும். இப்படி புரிஞ்சால் மட்டும்தான் உங்கள் மனம் மாற்றுவதற்குண்டான முதல் ஸ்டெப்லேயே இருக்கிறீங்க. இல்லைன்னா லாங் ரூட்டில் போகிறீங்கன்னு அர்த்தம். அதாவதுங்க, ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். உங்கள் காலில் முள் குத்தி இருக்குது, சரியா? கால் உங்களுக்கு வீங்க ஆரம்பிச்சிருச்சு, வலிக்க ஆரம்பிச்சிருச்சு, சீல் வடிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நீங்கள் ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய பிரச்சனையை சொல்கிறீங்க. அவர் வந்து வலி குறையிறதுக்கும் வீக்கம் குறையிறதுக்கும் இந்த சீல் வடிகிறதுக்கும் ஒரு மருந்து கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ அதை நீங்கள் சாப்பிட்டீங்க. ஒரு டெம்பரரியாக வந்து சரி இதை நீ சாப்பிடு, இது உனக்கு சரியாக போயிடுங்கிறாரு. அதே மாதிரி சரியாக போயிடுது. ஆனால் காலையில் எழுந்திரிச்சதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய வலி ஏகப்பட்டது ஜாஸ்தி ஆயிடுச்சு, வீக்கம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, சீல் வடிகிறது ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஏன்? இன்னும் முள்ளை நீங்கள் எடுக்கவில்லை. அது இன்னும் அதே மாதிரி தான் இந்த நம்பிக்கைகள் என்பது முள் போல, அது உங்களுக்குள்ள ஒரு வலி, வீக்கம் மற்றும் பசை வந்து எப்படி உருவாக்குதோ அது மாதிரி இந்த நம்பிக்கைகள்ங்கிறது உங்களுக்குள்ள எண்ணங்கள், உணர்வுகள், நடத்தைகளை உருவாக்கி கொண்டே இருக்கும். நீங்கள் வந்து எண்ணங்கள், உணர்வுகள், நடத்தைகளை மட்டுமே சேஞ்ச் பண்ணணும்னு நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆகும். ஆனால் அதற்கு அதை உருவாக்கும் நம்பிக்கைகள் எது அப்படின்றத கண்டுபிடிச்சு அதை நீங்கள் விளக்கினீர்கள், மாற்றினீர்கள், திருத்தினீர்கள் அப்படின்னு சொன்னால், எப்படி வந்து அந்த முள்ளை எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் இந்த வீக்கம், வலி, சீல் வடிதல்ங்கிறது தானாகவே குணமாகுமோ, அதுபோல் உங்கள் மனநிலையை மாற்ற வேண்டும், உங்களுடைய எதிர்மறையான நம்பிக்கைகளை, உணர்வுகளை, நடத்தைகளை மாற்ற வேண்டும்னா நீங்கள் உங்களுடைய நம்பிக்கைகளில் நீங்கள் ஒர்க் பண்ணி ஆகணும். சரிங்களா? உங்களுடைய மனதின் இயல்பை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய எல்லா செயல்களுமே அது வந்து யூகத்தின் அடிப்படையில் உருவானதாக இருக்கலாம், இல்லது உண்மை உணர்ந்ததால் உருவானதாக இருக்கலாம். ஆனால் இந்த ஒட்டுமொத்த நம்பிக்கைகள் தான் உங்களோட பர்சனாலிட்டி கிரியேட் பண்ணுது. உங்களுடைய விருப்பங்கள், எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறதையும் உருவாக்குது. இந்த நம்பிக்கைகள் எப்படி உருவாகுதுன்றதை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னு சொன்னாலே, எப்படி எனக்குள்ள உணர்வுகள், எண்ணங்கள் எங்கிருந்து வருதுன்னு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னு சொன்னாலே, நீங்கள் வெற்றி பெற்று விட்டு பாதி வெற்றி பெற்று விட்டீர்கள். அடுத்த பார்ட்டில் எப்படி இந்த நம்பிக்கைகளை கண்டுபிடிப்பது, திருத்தம் செய்வது, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உங்களை தடை செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கைகளை களைவது அப்படிங்கிறதை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இந்த அடிப்படைகளை தெரிந்து கொள்ளாமல் நீங்கள் ஆன்மீகத்தை பின்பற்றுகிறீர்கள். தொடர்ந்து ஆன்மீகத்தை மனிதனாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு இல்லாத மனிதனாகவே வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு சொன்னால், நீங்கள் வந்து சரியாக ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆக முடியாது. இது உங்களுடைய உள்ளுணர்வை உங்களோட மனமே தடை செய்து கொண்டிருக்கும். அப்போது ஒரு ஆன்மீகத்தில் விழிப்புணர்வு பெற்ற மனிதனாக மாறணும்னா மனதை பற்றிய விழிப்புணர்வு தேவை, எண்ணங்கள், உணர்வுகள், நடத்தைகளை பற்றிய விழிப்புணர்வு தேவை. இந்த விழிப்புணர்வை வந்து ப்ராப்பராக சொல்லிக் கொடுக்கலன்னா அது ஆன்மீகமே ஆகாது. அதனால தான் மனதின் அடிப்படை கட்டமைப்பை புரிந்து கொள் அப்படின்னு தான் முதல்ல நான் சொல்லிக் கொடுக்குறேன். என்னுடைய 4 வேதங்களில் முதல் வேதமே இதுதான். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அதை எப்படி திருத்துவது, கண்டுபிடிப்பது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். நீங்களே உங்களோட ஒர்க் பண்ணி உட்காந்து you can work with yourself. உங்களோடய நீங்கள் அமர்ந்து என்னென்ன எண்ணங்கள், உணர்வுகள் வருதுன்னு கீனாக அப்சர்வ் பண்ணி அதை வந்து இது ஏன் உருவாகிறதுன்றதை ரூட் காஸ் கண்டுபிடிக்கலாம். இந்த வீடியோவில் அதை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க. எப்படி மாற்றுறதுன்னு அடுத்த வீடியோவில் சொல்லிக் கொடுக்குறேன். சரியா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.